சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மலை மேல் நிறுத்தினார். சேற்றிலிருந்து, சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மலை மேல். மறுபடியும் நல்லா குனிஞ்சு, சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மலை மேல் நி- நீங்க மட்டும். ம் அப்படியா? பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே, துன்பமான வேளையில் இன்பம் தந்தாரே. பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே, இன்பம் தந்தா. பாவமான பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே, துன்பமான வேளையில் இன்பம் தந்தார். அவர் எந்தன் கண்மலை, இப்படி அவர் எந்தன் கண்மலை, அவர் எந்தன் கண்மலை ஆனார். அவர் எந்தன் கண்மலை, அவர் எந்தன் கண்மலை, அவர் எந்தன் கண்மலையானார். சூப்பரா பண்ணிட்டீங்களே, வெரி குட்.